அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக புத்தக தினம். புத்தகம் இல்லை என்றால் நமக்கு அறிவு கிடைக்காது. தாவரங்கள் இல்லை என்றால் உணவு கிடைக்காது. இந்த ஒரு சிறப்புக்காக ஒவ்வொரு வருடமும் இந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் நாளில் உலக புத்தக தினம் மற்றும் பதிப்புரிமை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வாசித்தல், பதிப்பித்தல் மற்றும் பதிப்புரிமை போன்ற அறிவுசார் சொத்துக்களை பாதுகாக்கும் வகையிலும் அவற்றை வளர்க்கும் நோக்கத்துடனும் யுனெஸ்கோ நிறுவனம் இத்தினத்தை கொண்டாடுகிறது. யுனெஸ்கோவின் பொது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற போது இத்தினம் அறிவிக்கப்பட்டது. இன்று உலகளவில் புத்தகங்கள் புத்தகங்களின் பெருமதிப்பில் நாம் வாசித்து வளர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு இன்று நூலகங்கள், வாசிப்பு சாலை என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனங்கள் அங்கே பலவிதமான பல அளவில் ஒவ்வொரு வகையிலும் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த புத்தகங்களை அனைவரும் படிக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்தி நாம் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு துறை ரீதியான புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் அதை நாம் பயனுள்ள வகையில் படித்து மற்றவர்களுக்கு உதவும்படியாக செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த உலக புத்தக தினம். புத்தகம் வெளியிடுபவர்கள் பதிப்புரிமை பெற்று சிறப்பாக வெளியிடுகிறார்கள். அவர்களை பாராட்ட வேண்டும். அந்த அளவிற்கு அவர்கள் புத்தகங்களை நமக்கு கொடுக்கிறார்கள். புவிசார் குறியீடு கொடுப்பது போல் ஒவ்வொரு புத்தகத்திற்கும் சுய மதிப்பு தனியான ஒரு அளவு முத்திரை பதித்து கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு புத்தகம் வெளியிடுபவர்களை வைத்து நாம் அவர்களுடைய அந்த உள்ள கிடக்கையை கண்டறிந்து விடலாம். புத்தகம் படிப்பது, அதாவது கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக, அந்த புத்தகங்களை வாசித்து அதன்படி நாம் நடந்து செல்ல வேண்டும் என்பதை ஒரு வலியுறுத்தும் விதமாகவும் எல்லோருக்கும் அந்த புத்தக அறிவு கிடைப்பதற்கு நாம் பிரசுர பிர அதாவது துண்டு பிரச்சாரம் மற்றும் பல பொதுவான இடங்களில் அவர்களை ஊக்குவித்து நல்ல படித்து அவர்கள் பல வழிகளில் வர வேண்டும் என்பதற்காகவே அரசு நூலகங்களையும் பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு புத்தக தினம்.
புத்தகம் ஒருவருக்கு வாசிப்பு பழக்கம் இருந்தால், அவர்கள் புத்தக அறிவு இருந்தால் போதாது, நாட்டு நடப்பிலான அப்போது நடைபெறும் அனுபவ அறிவு வேண்டும். புத்தக புழு என்று சொல்லிடுவாங்க சில பேர், அதையும் சில பேர் எடுத்துக்கொண்டு ச சிரித்து கொண்டு அப்படி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு என்று இருந்தாலும் பல வழிகளில் அந்த செய்து முடிக்கக்கூடிய அந்த செய்து பார்த்து முயன்று தவறி கற்பித்தல் என்ற நிலையை அவர்கள் ஏற்படுத்தி அந்த புத்தக அந்த தினத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் புத்தகம் என்ற ஒன்று இருக்கும்போது அதை படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் காலையில் தினப்பத்திரிகை வருகிறது, காலை நாளிதழ், மாலை பத்திரிகை, மேலும் பல நாவல்கள், இலக்கியங்கள், இப்படி ஒவ்வொரு வகையான வகையிலான புத்தகங்கள் நமது மொபைலிலும் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது போர்ட்டபிள் டாக்குமெண்ட்டு ஃபைல் என்ற அளவில் பிடிஎஃபாக வருகிறது. அதையும் பயன்படுத்தி எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. மேலும் அவர்கள் தங்களுக்கு ப தேவைப்படக்கூடிய நேரத்தில் அதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் ஒரு தூண்டுகோலாகவும் பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் திகழ வேண்டும் என்ற இந்த தினத்தில் அனைத்து உரிமைகளையும் அனைத்து செயல்களையும் பயிர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் எனது இந்த அசோகன் சாமுவேல் ஸ்பெஷலிடேஸ் என்ற இந்த தளத்தில் கொடுத்து வருகிறேன். இதை மேலும் கண்டுகளித்து இதை சிறப்புடன் பார்த்த சென்ற அனைத்து நண்பர்கள் தோழர்களுக்கும் இனிய நன்றி நன்றி.